எப்படியாவது மக்களை ஏமாத்திடணும், ஆட்சிக்கு உள்ளே வந்து உட்காந்துக்கணும், இதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த ஐநூற்றஞ்சு தேர்தல் வாக்குறுதியில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேல் வெத்து விளம்பரங்கள் தான். இந்த சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், ஆர்பிஐ தான் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நீங்கள் தொடர்ந்தீங்க அப்படின்னா கஜானா காலி ஆகிடும், திவால் ஆகிடும் ஸ்டேட்டு. இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னோட பென்ஷன் ரிவைஸ்டு எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க. இந்த பென்ஷன் ஸ்கீம்ஸ்க்கு மட்டும் நம்ம பே பண்ணுற அமௌண்ட் எவ்வளோ தெரியுங்களா? முப்பத்தி ஆறாயிரம் கோடி. ரெவென்யூன்றது ஆல்ரெடி செலவு. நீங்கள் அதில் போயிட்டு செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் போட்டுட்டு இருக்கீங்க. அதையாவது ஒழுங்காக செய்றீங்களா? அதையும் ஒழுங்காக செய்யறதில்ல. உங்களை நாங்கள் எங்கே தான் வச்சு வச்சு கும்பிட்றதுன்னு எங்களுக்கு தெரியல. பில்ஃபரேஜஸ்ன்னு சொல்லுவாங்க, லீக்கேஜஸ். நாற்பதாயிரம் கோடியை மிச்சப்படுத்தினார். இத்தனைக்கும் அப்போ கொரோனா காலம், அப்போவே மிச்சம் பண்ணி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது கோடி ரூபாய் வட்டியை மட்டும் நிறுத்தினார் பழைய finance minister P T R Palanivel sir. சிறப்பாக வேலை செஞ்சான் அப்படின்னா அவனுக்கு என்ன கொடுக்கணும்? இன்க்ரிமெண்ட் கொடுத்து அவனை பதவி இருக்கணும். அவங்க என்ன கொடுத்தாங்க தெரியும் பார்த்தீங்களா? இந்த லட்சத்தில் இருக்குது அவங்க கவர்மெண்ட். பழைய ஓய்வு திட்டம் கொடுப்பேன்னு சொல்லி ஊர் ஏமாற்ற போறீங்க, தானே பண்ண போறீங்க நீங்கள். இந்த வாட்டிலாம் மக்கள் ஏமாற மாட்டான், ரொம்ப தெளிவாக இருக்கான். மீன் பிடிக்க தெரிஞ்சவங்களுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துருவோம், பிடிக்க முடியாத கஷ்டப்படுறவங்களுக்கு தெரியும் வரை மீன் கொடுப்போம் அப்படின்னு தான் சொல்கிறார். அதுதான் ரெவன்யூ அண்ட் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சராக இங்கே நான் பார்க்குறேன்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர்.
ஜாக்டோ ஜியோ போராட்டத்தை பற்றி விஜய் சார் வந்து ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருந்தார். அதுல வந்து ரெண்டு இடங்கள்ல மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை வந்து வெற்று விளம்பர மாடல் திமுக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்திருக்காரு. இப்போ ஜாக்டோ ஜியோ போராட்டத்திற்கு அந்த அறிக்கையில இந்த இரண்டு வார்த்தைகளும் தேவையா? வெற்று விளம்பர மாடல் திமுக.
இந்த அரசு அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, இவர்கள் இல்லாமல் அரசு இயந்திரமே இல்லை. இவர்களுக்கான ஒரு தேர்தல் வாக்குறுதி முந்நூற்றி ஒம்பது என்னன்னா, அதை நான் படிக்கிறேன். இது மொத்தமுமே வந்து அவங்களோட தேர்தல் வாக்குறுதி எழுபத்தஞ்சு பக்கம் ஐநூற்றி அஞ்சு தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கேன். புதிய ஓய்வூதிய திட்டம் கைவிடப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும்ன்றார். இதுதான் அவங்களோட முந்நூற்றி ஒன்பது திமுக சட்டசபை சட்டப்பேரவை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பார்த்துங்க, தயவுசெய்து காமிச்சிக்கங்க. இதுதான் சரியா அதில் கொடுத்துருக்கிற தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு பாலிசி கிரியேட் பண்ணி கொண்டு வராங்க, எல்பிஜி அப்படின்னு சொல்லிட்டு, லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன் மன்மோகன் சிங் பீரியடில் கொண்டு வராங்க. சரிங்களா? அந்த டைமில் தான் அவங்க கிரியேட் பண்ணி கொண்டு வராங்க. அந்த டைமில் இவங்க கொடுக்கறது என்னென்னா, ஒரு பரிந்துரைக்கிறவங்க என்னென்னா, அரசுக்கு பழைய ஓய்வூதிய திட்டங்கள் இல்லாமல் புது ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்துருவோன்றாங்க. பழைய ஓய்வூதிய திட்டம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பழைய ஓய்வூதிய, அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் என்னன்னா, கவர்மெண்ட் ஒரு பணம் போடும், நீங்கள் ஒரு பணம், அதாவது கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பணம் போடுவாங்க சம்ப சம்பளத்துலேருந்து, நீங்கள் ஒரு பணம் போடுவீங்க. இந்த பணத்தை எடுத்து ஒரு எஃப்டியில் போடுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அது மூலமாக வரதில் ரிட்டையர் ஆகும்போது அந்த பணத்தோடு சேர்த்து வட்டியும், அதற்கப்புறம் அவர்களுக்கு, அதாவது வந்து அவங்க ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் உயிரோடு இருக்கும் வரை அதற்கான பணமும், அதுக்கப்புறம் அவங்க இறந்ததுக்கப்புறம் ஒரு மனைவிக்கு நினைக்கிறேன் அவங்களுக்கு பாதி பென்ஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு திட்டம் தான் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் திட்டம். சரியா? நியூ பென்ஷன் ஸ்கீம் திட்டத்தில் என்ன கொண்டு வராங்க அப்படின்னா, எக்கனாமிக் பாலிசிஸில் வரும்போது இதை நடைமுறை செய்தால் வரும் காலங்களில் மிகப்பெரிய ஒரு ஃபினான்ஷியல் கிரைசஸ் உருவாகும், அதனால் இதை தயவுசெய்து செய்யாதீங்கன்னு ஆர்பிஐ ஒரு அறி இது கொடுக்குது. அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க எடுத்து வைக்கிறாங்க, இப்படிலாம் பண்ணாதீங்கன்ட்டுன்னு. அப்போது இது ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொள்ளா நைன்டீன் நைன்டி ஒனில் இந்த பாலிசியை கிரியேட் பண்ணி போனாலும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இது நடைமுறைப்படுத்துறதுக்கான வேலைகளில் இறங்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்ய ஆரம்பிக்குது. அப்போ செய்யும் போதே முக்கால்வாசி நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைனா, ஒரு பட்ஜெட் ஒரு ஸ்டேட் அலோகேட் பண்ணுது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், யார் பட்ஜெட் அலோகேட் பண்ணாலும் வர ரெவென்யூ இருக்குல்ல, அரசாங்கத்துக்கு வர ரெவென்யூவில் கவர்மெண்ட் நடத்துகிறாங்களா, அதில் அறுபது முதல் எழுபது சதவீதம் சம்பளத்துக்காகவும் இந்த பென்ஷனுக்காகவும் இந்த ஆப்ரேஷனல் சிஸ்டத்துக்காகவுமே செலவழிக்கும் போது நாட்டின் வளர்ச்சியை பெருசாக கொண்டு வர முடியாமல் போகுது. இதுதான் இதற்கான பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதனால இதை நம்ம மாற்றணும், ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்லோ இல்லைன்னா நீங்கள் இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வராங்க. இந்த புது ஓய்வூதிய திட்டம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பென்ஷன்லாம் எதுவும் கிடையாது, நீங்கள் பண்ணுறதுல தான் நீங்களும் பணம் போட்டுக்கிறீங்க, நானும் அதே மாதிரி தான் சம்பளத்தில் உங்ககிட்ட கொஞ்சம் பணம் பிடிக்கப்படும், கவர்மெண்ட்டும் போட்டு மியூச்சுவல் ஃபண்ட் இந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது ஒரு லம்சம் அமௌண்ட்டு, இவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு வந்திருக்குங்க இந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்து ரிட்டையர்மெண்ட் பேசிஸில் கொடுத்துருவாங்க. அது வந்து ஒரு ஒரு துறைக்கும் மாறி மாறி இருக்கும். அது எனக்கு ரொம்ப டீட்டெயில்டாக எனக்கு தெரியாது அதை பற்றி, பட் இதுதான் இதோட சாராம்சமே, மொத்த சாராம்சமும். ஸோ கொடுக்கும்போது அந்த மாதிரி அவங்க கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒன் டைம் செட்டில்மெண்ட்டாக கொடுத்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பென்ஷனு, அதுக்கப்புறமாக வந்து உங்கள் ஒய்ஃபுக்கோ மற்றவங்களுக்கோ பாதி பென்ஷன் கொடுக்குறாங்களா இறந்ததுக்கப்புறம், அந்த ஸ்கீமுக்குள்ளே கிடையாது. இதுதான் இந்த ஸ்கீம், ஓல்டு ஸ்கீமுக்கும் நியூ ஸ்கீமுக்கும் உள்ள இது. இது என்ன இஷ்யூ அப்படின்னா, இதை நீங்கள் செய்தால் தொடர்ந்து நான்கு மடங்குக்கு மேல் உயர்வாகும் இந்த பிரச்சனை. இன்னைக்கு இதை வந்து ஆரம்பிக்கும் போது டூ தௌசண்ட் ஒன்ல பண்ணும்போது மூவாயிரம் கோடிகள் இருந்துச்சு கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த செலவு.
என்ன இருந்துச்சு? ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரே லெவலில் தான் மூவாயிரம் கோடி இருந்துச்சு. இந்த ஸ்கீமை சென்ட்ரல் கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதுக்கான விஷயங்கள் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கும் போது அவர்கள் இன்னைக்கு ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் கோடி ரூபாயில் தான் இருக்காங்க.
நம்ம எங்கே போயிட்டோம்னா நாலு லட்சம் கோடிக்கு மேலே போயிட்டோம். அதாவது நான்கரை சதவீதம் உயர்ந்துட்டோம். இதை செய்யாதீங்கன்னு சொல்லும்போது இதை ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இமீடியட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டான், ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு பண்ணலாமா வேணாமான்னு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு வராங்க. அது பண்ணதுக்கப்புறம் இது வருது. இது நிதிநிலை அறிக்கையில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை நீங்கள் தொடர்ந்தீங்கன்னா, இந்த சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், ஆர்பிஐ தான் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நீங்கள் தொடர்ந்தீங்க அப்படின்னா கஜானா காலி ஆகிடும், திவால் ஆகிடும் ஸ்டேட்டு. நான்கரை பதர்ஸ் four point five percent of increase இருக்கும். இன்றைக்கி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னோட பென்ஷன் ரிவைஸ்டு எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க. இந்த பென்ஷன் ஸ்கீம்ஸ்க்கு மட்டும் நம்ம பே பண்ணுற அமௌண்ட் எவ்வளோ தெரியுங்களா? முப்பத்தி ஆறாயிரம் கோடி. எப்படியாவது மக்களை ஏமாத்திடணும், ஆட்சிக்கு உள்ளே வந்து உட்காந்துக்கணும், இதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த ஐநூற்றஞ்சு தேர்தல் வாக்குறுதியில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேல் எண்பது சதவீதத்துக்கு மேல் வெத்து விளம்பரங்கள் தான் டோட்டலாக.
ஒன்பது லட்சம் கோடி கடன் அப்படின்ட்டு சொன்னீங்கல்ல, அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போடுறதுக்கே வந்து ரொம்ப திக்குமுக்காடிட்டு தான் இருக்கு இந்த அரசு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்புல வந்து சொன்னார்.
நீங்கள் ஏன் எடப்பாடிக்கு போகிறீங்க சார்?
ம்
அன்பில் மகேஷ் இருந்தார், கல்வித்துறை அமைச்சர், என்ன சொன்னார்?
ம்
எங்களுக்கு நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒதுக்குறாங்க, ஆனால் எண்பத்தைந்துலேருந்து தொண்ணூறு சதவீதம் எங் அதாவது வந்து ச ஆசிரியர் சம்பளத்துக்கும் பென்ஷன் கொடுக்கறதுக்குமே எங்களுக்கு சரியாக போயிடுது. பத்து சதவீதத்தில் நான் பள்ளிகளை வந்து சரி பார்த்து வளர்க்குறது, டெவலப் பண்ணுறது எங்களால் முடியல அப்படின்றார். அதனால் இது சொன்னதுக்கு அப்புறம் தான் இதுக்கு முன்னாடி இவர் சொல்கிறார் சிஎம், தமிழ்நாட்டில் பல துறைகள் இருக்கீங்க, இந்த பல துறைகளில் இருக்கிற மனிதர், அதாவது பெரிய பெரிய நிறுவனங்கள் இந்த கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து அரசாங்க பள்ளிகளை தத்தெடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, இந்த கேள்விக்கு கேட்கும்போது அந்த பதிலை வைக்க இப்படி ஒரு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, இது நடந்து ஒரு வருஷம் இருக்கும் சொல்ல சொல்லியிருக்காரு, இதுக்கு ஏன் இப்படி சொன்னாருன்னு கேட்கும்போது இதை எடுத்து வைக்கிறாங்க. இதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. ஸோ நீங்கள் எதை எப்படி செய்யணும்னு தெரியாமல் உங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் இன்எஃபிஷியன்சினால நாட்டை இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. தேர்தல் வாக்குறுதி நான் நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். அந்த தேர்தல் வாக்குறுதியில் இவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? எடப்பாடி அரசு ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இருபத்தொன்று வரை நாலரை லட்சம் கோடிகள் கடன் வாங்கியதால், நிர்வாக சீர்திறமை இல்லாததனால் நாலரை லட்சம் கோடி கடனை வாங்கி மேலும் தமிழகத்தை கடன் சுமையை தாங்க தாங்க முடியாத அளவுக்கு இது பண்ணியிருக்கு. நீங்கள் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த நாலரை லட்சம் கோடி கடன் அடைக்கிறதுக்கு திறமையான ஸ்திரமான அருமையான ஆட்சியை அமைப்போம்னாங்க. ஒன்பது லட்சம் கோடியில் வந்து நிற்கிறீங்க. இதுதானா? ஒன்று புத்திசாலியாக இருந்துச்சுன்னா அந்த நாலு லட்சம் கோடி அதி புத்திசாலி சூப்பர் பண்ணால் நாலு லட்சம் கோடி நீங்கள் இறக்கிருந்தீங்கன்னா சூப்பர். அதுவும் ஜெயில. அட்லீஸ்ட் கடன் வாங்காமல் நாங்கள் அதையாவது மெயின்டைன் பண்ணுறோம் சொன்னாலும் பரவாயில்ல. நாலரை ஒம்பது லட்சம் ஆக்கிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு நிர்வாக சீக்கிரமே இல்லை. நாங்கள் சொல்கிறது கரெக்டு தானே விஜய்? நான் சொல்கிறது
பிடிஆர் பிடிஆரை மிஸ் பண்றீங்களா?
தமிழ்நாடு மிஸ் பண்ணுது, அது உண்மைதான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஏன்னா அந்த ரெண்டு வருஷம் கரெக்டா இருந்ததோ.
டுவெண்ட்டி ஒன் டு
அந்த ரெண்டு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அவர் இருந்தபோது இத்தனைக்கு இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு கொரோனா பீரியட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சிக்கு வராங்க பிரதர்.
இருபத்தி மூணு வரைக்கும். ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு வருஷம் முடிஞ்சால் அடுத்த வருஷத்துல நம்ம வைக்க முடியும். கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் பில்ஃபரேஜஸ்ன்னு சொல்லுவாங்க, லீக்கேஜஸ் அரசாங்கத்தில் இருக்கும் இதை நாற்பதாயிரம் கோடியை மிச்சப்படுத்தினார். இத்தனைக்கும் அப்போ கொரோனா காலம், அப்போவே மிச்சம் பண்ணி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது கோடி ரூபாய் வட்டியை மட்டும் நிறுத்தினார். க மிச்சம் பண்ணி கொடுத்தவர் தான் நம்மளோட பழைய finance minister P T R Palanivel sir. ஆனால் அவர் கொடுத்த ஒரு ஒருத்தர் சிறப்பாக வேலை செஞ்சான் அப்படின்னா அவனுக்கு என்ன கொடுக்கணும்? இன்க்ரிமெண்ட் கொடுத்து அவனை பதவி இருக்கணும். அவங்க என்ன கொடுத்தாங்க தெரியும் பார்த்தீங்களா? இந்த லட்சத்தில் இருக்குது அவங்க கவர்மெண்ட். இதுலேருந்தே தெரிஞ்சுங்க. அவரை தூக்கிட்டு ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தவரை தூக்கிட்டு போயிட்டு ஐடி மினிஸ்டரில் போடுறீங்க. அவர் இருந்திருந்தாருன்னா அந்த ஒம்பது லட்சம் கோடி இல்லாமல் இன்னொரு ரெண்டு லட்சம் கோடி கம்மி, ஒரு ஏழு லட்சம் கோடியில் நிறுத்தி இருக்கிறதுனால வாய்ப்புகள் இருக்கலாம். இல்லை அவர் அதே நாலு லட்சம் கோடியிலையும் மெயின்டைன் பண்ணியிருந்திருக்கலாம். எனக்கு தெரியாது. ஆனால் ரொம்ப நேர்மையான மனுஷன் சார். நல்லது செஞ்சால் கண்டிப்பாக பாராட்டணும். முட்டாள்தனமாலாம் கண்மூடித்தனமாலாம் யாரையுமே பேசக்கூடாது. நான் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன். பிடிஆரோட நான் பர்சனலாகவும் பேசியிருக்கேன். அவரோட ஐடியாலஜி, அவரோட நாலேஜ், அந்த ஃபினான்ஷியல்லாம் வந்து இந்தியா நம்ம சொல்லணும்னா உடனே பின்னாடி சண்டைக்கு வருவாங்க. நம்மளோட இந்தியன் ஃபினான்ஸ் மினிஸ்டரோட ஒரு படி மேலே இருக்கார். நான் அதை வந்து ஓப்பனாகவே ஒத்துக்கிறேன். அந்த அளவுக்கு அவர் இருக்கார். அவர் கூட பேசும்போது அவர் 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 கொடுக்குற விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் நியாயமாக எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ செஞ்சதுக்கு அந்த மனுஷனை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கணும். அதுதான் நான் எதிர்பார்த்து, அப் அதுதான் உண்மை. அதுதான் வந்து ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் சார் பண்ணியிருக்க வேண்டிய ஒரு நியாயமான விஷயம். அது செய்யாமல் அவர் வந்து பண்ணிட்டாங்க. ஏன்னா இதில் அதுதான் சொல்கிறேன்ல, இப்போ இதுலேருந்து இந்த ஆட்சியோட லட்சணம் என்னன்னு தெரியும். இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுத்துட்டேன். ரெண்டாவது இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரெவன்யூ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதையே இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா நீங்கள் ஒரு வியாபாரம், ஒரு முதலீடு போடுறீங்க, அதுலேருந்து தொடர்ந்து உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும், அது கேபிட்டல். ரெவன்யூன்றது ஆல்ரெடி செலவு. நீங்கள் அதில் போயிட்டு செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் போட்டுட்டு இருக்கீங்க, அதில் நீங்கள் என்னத்தை எடுப்பீங்க? இன்னும் செலவு கூட்டிகிட்டே தான் இருக்கும். அதுலேருந்து உங்களுக்கு வருமானமே கிடையாது. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு சில திட்டங்கள் இருக்கும். நான் திட்டங்கள் வச்சே சொல்கிறேன். ஏன் வந்து விஜய் நான் இதை தெளிவுபடுத்த ரொம்ப கரெக்டாக சொன்னார்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச நேற்றுக்கு ஸ்டேட்மெண்ட். ஏன்னா இது வரைக்கும் எந்த அரசும் பேசலை, இவருக்கு அரசியல் தெரியலன்னு சொல்கிறீங்களா, எவ்வளோ தெளிவாக பேசுகிறான்றதுக்கு இது ஒரு காரணம். மாநாட்டில் சொல்லியிருப்பார், மீன் பிடிக்க தெரிஞ்சவங்களுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துருவோம், பிடிக்க முடியாத கஷ்டப்படுறவங்களுக்கு தெரியும் வரை மீன் கொடுப்போம் அப்படின்னு தான் சொல்கிறார். அதுதான் ரெவன்யூ அண்ட் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சராக இங்கே நான் பார்க்குறேன். இந்த போராட்டம் ரொம்ப சீவிராக எடுக்கும்போது அடுத்த வருஷம் இவங்க ஓப்பனாக அரசு ஊழியர்கள் நீங்கள் எதிர்க்கட்சி தலைவர்களாக இருக்க மட்டுமே திறமையானவர்கள், அதனால் நீங்கள் உங்களை நாங்கள் எதிர்கட்சி தலைவர்களாகவே உட்காத்தி எதிர்கட்சியாகவே உட்காத்தி வைப்போம்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு ஜாக்டோ ஜியோ மூலமாக வந்ததுக்கு அப்புறம் தான் இமீடியட்டாக என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
என்ன பண்ணீங்க நீங்கள்? ஈவா வேலு, தங்கம் தென்னரசு, அப்புறம் வந்து கயல்விழின்னு நினைக்கிறேன் அவங்க, அப்புறம் வந்து அன்பில் மகேஷ், நாலு பேர் போட்டு ஒரு கமிட்டி ரெடி பண்ணி பேசிட்டு நாலு வாரத்தில் முடிவெடுக்கப்படுன்றீங்க. சைமல்டேனியஸாக அந்த பக்கம் ஒம்பது மாதத்தில் ஒரு திட்டக்குழு அறிக்கை போட்டு இதற்கான சாத்தியக்கூறுகளை சொல்லுன்றீங்க. என்ன ஒம்பது மாதம்? இப்போ என்ன மாதம்? மார்ச் ஆயிடுச்சு. இதுலேருந்து ஒம்பது மாதம்னா அடுத்த வருஷம் ஜனவரி வந்துடும். கோட் ஆஃப் கான்டாக்ட்குள்ளே வந்துடுவீங்க, எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட்குள்ளே. அப்போ என்ன பண்ணுவீங்க? உடனே ஒரு தேர்தல் வாக்குறுதி, ஃபஸ்ட்டு தேர்தல் வாக்குறுதி இந்த மாதிரி இதாக இருக்கும். அடுத்த வாட்டி நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் எங்கள் முதல் கையெழுத்து பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு குத்து ஊரை ஏமாத்துவீங்களா? பழைய ஓய்வு திட்டம் கொடுப்பேன்னு சொல்லி ஊரை ஏமாற்ற போறீங்க. இதானே பண்ண போறீங்க நீங்கள். இந்த வாட்டிலாம் மக்கள் ஏமாற மாட்டான், ரொம்ப தெளிவாக இருக்கான்.
ஓகே.
இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் புரிஞ்சிச்சா?
ம்.
அந்த இதை இப்போ அடுத்து இது என்னோட விஷயத்துக்கு போகலாமா?
ம். ம். ம்.
இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர்ன்றது என்னன்னா, வெல்ஃபேர் ஸ்கீமில் வந்தாலுமே இந்த பசங்கள் மேலே நீங்கள் கொடுக்குறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நாளைக்கு அவன் படித்து வெளிநாட்டுக்கு போவான், அந்நிய செலாவணி பணங்கள் உள்ளே வரும், டேக்ஸ் கட்டுவான், தொழில் ஆரம்பிப்பான், நூறு பேருக்கு வேலை கொடுப்பான், அதில் டேக்ஸ் கட்டுவான், அது மூலமாக வாழ்வாதாரம் வளரும். இதெல்லாம் ரெவென் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். இதெல்லாம் அக்செப்ட் பண்ணுறோம், நல்ல விஷயம். காலை உணவு திட்டம் கொடுக்குறீங்க, இலவச பணி படிப்பு கொடுக்குறீங்க, இதெல்லாம் ஓகே. ஆனால் ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர்னு ஒன்று சொல்லிட்டு ஒரு முட்டாள்தனமாக ஒரு விஷயம், முட்டாள்தனம் இல்லை, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் தான் வந்து வேஸ்ட்டு, இன்எஃபிஷியன்சி இன் அட்மினிஸ்ட்ரேஷன் நாங்கள் சொல்கிறோம். உதாரணத்துக்கு ஆயிரம் ரூபா மகளிர் திட்டத்தை சொல்கிறேன். இந்த ஆயிரம் ரூபா மகளிர் திட்டம் வந்து அது மூலமாக உங்களுக்கு ஏதாவது பத்து பைசா கவர்மெண்ட்டுக்கு லாபம் இருக்கா? ஒன்றும் கிடையாது, இவங்க பண்ணுறதுனால.
ம்.
ஆனால் இந்த ஆயிரம் ரூபாவே ரெவன்யூவே, அந்த ரெவன்யூவே எக்கனாமிக் க்ரோத்துக்கு கொண்டு வர முடியும். அதை செய்யறதுக்கான அறிவு இல்லை. எவனோ ஒருத்தன் சொல்லிட்டான், ஒரு எலெக்ட் இவங்களை புடிச்ச மட்டும் வாக்கு அடி வாக்குக்காக செய்கிறாங்க. முதல் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னால் உங்களுக்கு தெளிவாக புரியும். தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் நம்ம பேசும்போது தமிழ்நாட்டில் எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், புரியுதுங்களா? உங்கள் வீட்டில் நீங்கள் வருவீங்கன்னா சென்ட்ரலாக அமுதன், நீங்கள் என்ன அமுதன் அப்படின்னா மாத ஆரம்பத்தில் என்ன சொல்வீங்க? ஃபஸ்ட்டு முதல் நாலு வாரத்தில் முதல் வாரம் நீங்கள் வீட்டில் மட்டன் ப்ரோ, வீட்டில் கம் ஃபுல் சண்டே சன் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மட்டன் ப்ரோ ஃபுல் கட்டு ப்ரோ மட்டன் பிரியாணி அப்படிம்பீங்க, சூப்பர். ரெண்டாவது வாரம் சிக்கன் பிரதர் இன்னைக்கு அப்படிம்பாங்க. மூணாவது வாரம் மீன் பிரதர் அப்படிம்பாங்க. நாலாவது வாரம் அட கம்முன்னு இருங்க பிரதர், மாச கடைசி வெறுப்பேத்தாதீங்க, வெறும் முட்டையும் கீரையும் ஓடி நிற்குது வீட்டில், எதுவும் இதானே உண்மை, இது நிதர்சனமான உண்மை, இதானே உண்மை, நிதர்சனமாக இதாக இருக்கும் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில்.
ம். ம்.
இந்த ஆயிரம் ரூபா பணத்தை நீங்கள் எங்கே கொடுக்கணும்? நாலாவது வாரத்தில் கொடுக்கணும் சார். இதுதான் எக்கானமிக்கல் க்ரோத்து. உடனே எப்படா எக்கானமிக்கல் க்ரோத்து, முட்டாள் மாதிரி பேசுகிறானே இந்த பையன், உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது, எனக்கு தெரியுது நீங்கள் பார்க்குற பார்வையிலேயே. என்ன நான் சொல்கிறேன் அதையும் சேர்த்து.
ஆரம்பிச்சிட்டீங்க, சொல்லுங்க.
ஏன்னா வாரம் முதல்ல நீங்கள் போய் மட்டன் வாங்கும்போது கடையில் பார்த்துருக்கீங்களா?
ம்.
பத்து ஆடு தொங்கும், நாலு பசங்க ரெண்டு பசங்க புதுசாக வேலை செஞ்சுட்டு இருப்பான், கடை உரிமையாளர் இருப்பான், ரெண்டு பேர் வேலைக்கு போட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பான். இதே மாச கடைசியில் போய் பார்த்துருக்கீங்களா? எத்தனை ஆடு தொங்கும்?
ஒன்று தப்புனா ரெண்டு, அவனே உட்காந்துருப்பான், ஓனரே மட்டும் உட்காந்து வெட்டி குத்துன்னு இருப்பான்.
கடக்க
அஞ்சு பேர் நாலு பேர் தான் போய் வாங்குவான். ஏன்னா வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அதையே அந்த ஆயிரம் ரூபாய் மாத கடைசியில் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? திருப்பி கையில் ஆயிரம் ரூபா இப்போ மாத கடைசியில் காசு இல்லைன்னா நீங்கள் மட்டன் சாப்பிடல. உங்களுக்கு என்ன மட்டன் வார வாரம் சாப்பிடக்கூடாதுன்னு இதுவா என்ன? வார வாரம் சாப்பிட்ற ஆசை தானே இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும்ல.
ம்.
பிரியாணி சாப்பிடணும், சிக்கனும் மட்டன் நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடணும்னு. அப்போ நாலாவது வாரம் என்ன பண்ணுறோம்? நம்மக்கிட்ட காசு இல்லை, நம்மளை நம்மளே வருத்தி கொள்கிறோம். வருத்தி கொள்கிறோம்னா நம்மளே நம்மளை கட்டுப்படுத்திக்கிறோம். சாப்பிட முடியாமல் வேற வழி இல்லாமல் வெறும் கீரையும் முட்டையும் மட்டும் சாப்பிட்டு போகிறோம் அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது. அதுவே ஆயிரம் ரூபா உங்ககிட்ட காசு இருந்துச்சுன்னா நாலாவது சனிக்கிழமை உங்ககிட்ட ஆயிரம் ரூபா பணம் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க?
அதுக்குண்டான செலவுகள் பார்ப்போம்.
என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
நான் வெஜிடேரியன்.
ஆ போய் திருப்பி மட்டன் வாங்குவீங்களா? அப்போது அந்த முதல் வாரத்தில் பத்து ஆடு இருந்த இடத்துல அதே கடைசி வாரம் நாலாவது வாரத்துலையும் பத்து ஆடு தொங்குமா? அதே மாதிரி அந்த ஆடு எங்கேருந்து வாங்கிட்டு வரான்? ஒரு விவசாயிகிட்டேருந்து வாங்கிட்டு வரான். அந்த விவசாயிக்கு இது மூலமாக ஒரு வருமானம் கிடைக்குதா? ஒரு ஆடுனா அவன் வண்டியில் தூக்கி போட்டுன்னு வந்துடுவான் டூ வீலரில். பத்து ஆடுன்னு எப்படி வரும்? எதில் வரும்? ஒரு குட்டியானையில் வரும். அந்த குட்டியானை ஓட்டுறதுக்கு ஒருத்தன் வண்டி வருவானா? அவன் டீசல் போடுவானா? அந்த டீசல் மூலமாக வந்து நமக்கு ஒரு வரி பணம் உள்ளே வருதா? இந்த மாதிரியான ஒரு எக்கனாமிக் டெவலப்மெண்ட் க்ரோத் இருக்குல்ல, இது ரெவென்யூ சிஸ்டத்துலையும் கிரியேட் பண்ணலாம். அந்த மூளை இவங்களுக்கு கிடையாது. அதையும் யோசிக்க மாட்டீங்க நீங்கள், அப்படியும் யோசிக்க மாட்டீங்க. வெறும் வாக்கரசியல் கொண்டு போயிட்டு பெருங்காயத்தை கடலில் கரைக்கிற கணக்கு தான் உங்களுக்கெல்லாம். இந்த ஸ்கீமில் பண்ணும்போது அந்த இடத்துல, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்று முதல் வாரத்தில் ரெண்டு பேர் வேலைக்கு போட்டான்னா தொடர்ந்து இவனுக்கு இப்படி ஒரு வியாபாரம் இருக்குது. ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம், நாலாவது வாரத்தில் கூட ஒரு பத்து ஆடு அவனால் விற்க முடியும். இந்த மாதிரி ஒரு நூறு பேர் இரநூறு பேர் குறையாம வந்து வாங்குவாங்க வியாபாரம் இருக்குன்னா அவன் என்ன பண்ணுவான்? அந்த ரெண்டு பேர் வேலைக்கு போட்டுருவானா? அப்போ அந்த ரெண்டு பேருக்கு வேலை கிடைக்குதா? ஒரு உதாரணத்துக்கு வச்சிங்களேன், சிக்கனும் மட்டனும் இருக்கிற கடை தமிழ்நாட்டில் ஒரு ஐயாயிரம் கடை வச்சிங்க, ரொம்ப கம்மி. சிக்கன் அதாவது கோழி விற்கிற கடையும் மட்டன் விற்கிற கடையும் ஒரு ஐயாயிரம் கடை. ஐயாயிரம் கடை இருக்குமாப்பா? ஆ பையன் இருக்குன்றான். ஐயாயிரம் கடை. இந்த ஐயாயிரம் கடையில் ரெண்டு பேர் வேலைக்கு போட்டிங்கன்னா பத்தாயிரம் பேருக்கு வேலை கிடச்சிச்சா? மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் இருக்குமா? யோசிச்சு பாருங்க. அப்போது ஒரு குடும்பம் அவனுக்கான ஒரு ஒரு இடத்துக்கு வரான். இன்னைக்கு அன்னைக்கு மட்டன் ஸ்டாலில் வேலை செய்கிறவன் நாளைக்கு மட்டன் ஸ்டாலுக்கு ஓனராகவே மாறுவான். ஆனால் ரெண்டு பேருக்கு வேலை கொடுக்குறீங்க. நான் வந்து வெறும் மட்டன் மட்டும் சொல்ல, மட்டன் சிக்கன் சும்மா வச்சே ஒரு ஐயாயிரம் கடை வச்சா கூட, தமிழ்நாடு ஃபுல்லாக வச்சா கூட பத்தாயிரம், ரெண்டு பேர் வேலைக்கு போட்டால் கூட பத்தாயிரம் பேருக்கு வேலை கிடைச்சு. அப்போ யோசிச்சு பாருங்க, விவசாய ஆடு, கோழி, இந்த ஒரு எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இருக்குல்ல, இது மூலமான ஒரு வருமானம்னு ஒன்று இருக்குல்ல கவர்மெண்ட்டுக்கு, அதை கூட நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. அப்போ உங்களை வந்து நாங்கள் வெறும் வெத்து விளம்பர அரசாங்கம்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்ல சொல்கிறீங்க? பெண்களுக்கும் உரிமை தொகைன்னு சொல்லி ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. இந்த இது வந்து அது யார் சொன்னாங்கன்னா எனக்கு தெரியாது, பார்க்காம சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருக்காரு, அவர் கூட ஒர்க் பண்ண ஸ்ட்ராட்டஜி தான் சொல்லியிருக்கணும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அவர் தான் அந்த மாதிரிலாம் ஒரு வித்தியாசமாக ஏதாவது ஒரு கிரியேட் பண்ணிக்கணும். அதை நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க, அது மூலமாக இது நடக்குது. அவர் ஒரு அவரோட வேலையை அவர் செஞ்சிட்டாரு. ஆனால் இப்படி ஒரு ஸ்கீம் சொல்லியிருக்காரு, இந்த ஸ்கீம் மூலமாக இதில் வந்து ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, இதை எப்படி இன்னும் ஜென்ரேட் பண்ணலாம். இப்போ நான் ஒரு விஷயம் சொன்னேன்ல, இது நம்புற மாதிரி இருக்குல்ல, இது நடந்துச்சுன்னா நல்லது தானே தமிழ்நாட்டுக்கு.
ம். ம்.
எத்தனை இடத்துல வியாபாரம் நடக்கும், எவ்வளோ ஆடுகள் விற்கப்படும், எவ்வளோ வேலைகள் நடக்கும். நான் சொன்னது ஜஸ்ட் ஒரு கடைக்கு, இந்த மாதிரி ஐயாயிரம் கடைக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும்ல. இது எதையுமே யோசிக்கிறதுல. நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுறதே கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், அந்த கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, அதுவே தப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க. ரெவன்யூக்குள்ளே போயிட்டீங்க. ரெவன்யூக்குள்ளே நீங்கள் சும்மா காசை தான் போடுறீங்க, எடுக்க முடியாது. சரி, அந்த ரெவன்யூல போடுற காசை வரைக்குமாவது கையை விட்டு போகாமல் ஒரு ஜென்ரேட் பண்ணி ஒன்றரை கோடி மக்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, அதான் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி. அப்போ எவ்வளோ ஆச்சு?
ம்.
பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் ஆச்சு. இந்த பதினெட்டாயிரம் கோடியை எங்கேருந்தோ பிடுங்கி எங்கேயோ கொடுக்குறீங்க. எங்கேருந்தும் பிடுங்களா, நம்மக்கிட்டே தான் பிடுங்குறாங்க. சொத்து வரி ஜாஸ்தி ஆகுது, எலக்ட்ரிசிட்டி ஜாஸ்தி ஆகுது, இதில் ஜாஸ்தி ஆகுது, என்ன எல்லா டாக்ஸையும் ஏற்றி ஏற்றி நீங்கள் வந்து மின்சாரத்தில் எதுலெல்லாம் ஏற்ற முடியுமோ அதெல்லாம் ஏற்றிட்டீங்க. டாஸ்மார்க் முத கொண்டும் துட்டை ஏற்றுறது இது மூலமாக தான், இதை ஏற்றி தான் அவங்க கொடுத்துட்ருக்கீங்க. அட்லீஸ்ட் இந்த செலவையாவது இதை மேட்ச் பண்ணுறதுக்காவது இப்படி ஒரு ஜென்ரேஷன் பாயிண்ட்டை கிரியேட் பண்ணி பண்ணுறீங்களா? அதுவும் பண்ணுறதில்ல. அப்போ உங்களை வெத்து விளம்பரம் தான் அண்ணன் சொல்லுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இங்கே கொடுத்துருக்கிற அறிக்கையெல்லாம் பார்க்கும்போது, இவங்க பண்ணுற ஆட்சியை பார்க்கும்போது, வள்ளுவன் தெளிவாக ஒரு இது அதிகாரம் சொல்லியிருக்கான், கொடுங்கோன்மை அப்படின்னு ஒரு அதிகாரத்தில் திருக்குறளில் வரிகள் சொல்லியிருக்கான். முறை கோடி மன்னவன் செய்யின் குறை கோடி ஒல்லாது வானம் பெயல் அப்படின்னு இருக்கான். அதுதான் எங்களோட கொடுங்கோன்மை ஆட்சியை இங்கே காட்டிட்டு இருக்கு.
பல விஷயங்கள் பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர்.